கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் 3 குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியம் தெரிவித்தார். அதன்படி தற்போது 2 பேர் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார்கள் மற்றும் வேன் ஓட்டுநரும் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில யாரு என்ன அப்படிங்கிற விவரங்கள் அவர்களுடைய பெற்றோர் கொடுக்கக்கூடிய தகவலின் பொறுத்து விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னொரு புறத்தில் தற்போது விபத்து ஏற்பட்ட அந்த செம்மங்குப்பம் பகுதியில் தண்டவாளத்தில் இருக்கக்கூடிய அந்த அடிப்பட்ட வேன் மீட்பு பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த இடத்துல சீரமைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுமார் 7:45 இருந்து அந்த வழித்தடத்தில் இயக்கப்படக்கூடிய அனைத்து ரயில்களும் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் எதிரொலியாக அந்த பகுதியில் சீரமைப்பு மற்றும் மீட்பு பணிகளை துரிதப்படுத்தியிருக்கு ரயில்வே துறை. தற்போது மனித தவறாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கருதப்பட்ட நிலையில தற்போது அந்த பகுதியில் பணி செய்த கேட் கீப்பரை பணி நீக்கம் செய்திருக்கிறது ரயில்வே துறை. இப்படி அதிரடியான நடவடிக்கைகள் காலை முதலே நடைபெற்று வரக்கூடிய நிலையில தற்போது 3 குழந்தைகள் பலியாகி இருக்கக்கூடிய சம்பவம் மிகுந்த சோகத்தையும் பரிதாபத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த 3 குழந்தைகள் யார் என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அனைவரும் அந்த மருத்துவமனை பகுதி முன்பாக குவிந்திருக்கிறார்கள். கவலை தோய்ந்த முகத்தோடும் அழுத முகத்தோடும் தற்போது அவர்கள் அங்கு காட்சி தருகிறார்கள். தற்போது ஒரு குழந்தைக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. மற்றொரு குழந்தைக்கு, படுகாயமடைந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்த கருத்தையும் நாம் பார்த்தோம்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.